ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, புதுசாக நிறைய கிரக மாற்றங்களானது இப்போ நிகழ இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, சனி இந்த 3 கிரகத்தை தவிர மற்ற எல்லா கிரகங்களுமே வந்து பெயர்ச்சியாக போகிறாங்க. அதனுடைய அடிப்படையில் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதிக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றமானது கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தாங்க நிகழ இருக்கு. அதை பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. ஆல்ரெடி கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியினுடைய பாதசனி காலமானது நடந்துட்டு இருக்கு. சனி பகவான் வக்ரமாக தான் இருக்கிறாரு. இருந்தாலுமே கூட பல மாற்றங்களானது உங்களுக்கு எப்படி கிடைக்க போகுது, என்னென்ன கிரகம் எப்போ மாற போகிறாங்க, என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. கண்டிப்பாக வீடியோ தொடர்ந்து பாருங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடு இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மனிதர்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே அது நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான். ஏன்னா நாளைக்கு யாருக்கு என்ன நடக்கும் அப்படின்றது யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட நிச்சயமற்ற வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனாலுமே ஒவ்வொரு மனிதர்களுக்குமே எதிர்பார்ப்புகள் அப்படின்றது இன்னும் அதிகமாகிட்டே தான் போகுது அப்படின்னு சொல்லணும். ஒவ்வொரு நாள்லையுமே எதிர்பார்ப்புகள் கூடிட்டு போகுது, எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகிட்டு போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில ஒருவருடைய எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஜோதிடத்தினுடைய உதவியால் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தை வைத்து பார்க்கும்போது இன்னும் பல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கான பலன்களை நம்ம பார்க்குறத விட அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டாக அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியும். ஒருவேளை அது மாதிரியான துல்லியமான பலன்களை எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். கும்பராசி, இந்த கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பொதுநலமாக இருக்கக்கூடியவர்கள். தனக்குன்னு எதுவுமே வந்து வச்சிக்கவே மாட்டாங்க. யார் எப்போ என்ன உதவி கேட்டாலும் வந்து செய்யக்கூடியவங்க. நமக்கு இருக்கா இல்லையா அப்படின்றத பற்றி கூட இவங்க யோசிக்கிறதே கிடையாது. நிறைய விஷயங்களை வந்து செய்வாங்க. நிறைய பேருக்கு முன்பின் தெரியாதவர்களுக்கு கூட உதவுவாங்க. ஆனால் இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா யாருமே முன்வரவே மாட்டாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் தான் கும்பராசி நேயர்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் கும்பராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அதிக அறிவாற்றல் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கணும், நமக்கு இந்த விஷயம் போதும், இதை தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க கிடையாதுங்க. எல்லா விஷயத்தை பற்றியுமே முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய கிரக மாற்றங்கள் இருக்குது. அந்த கிரக மாற்றங்கள் எல்லாமே இவங்களுக்கு சுமார் 750 வருடங்களுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய ஒரு அதிசயமான கிரக அமைப்புகளாக தான் இருக்குது. இந்த காலகட்டங்களில் கும்பராசி நேயர்களே கொஞ்சம் நீங்கள் நிதானமாக வந்து இருக்கணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்களை நீங்கள் நினைத்த மாதிரி வந்து செய்ய முடியாமல் போகும். தடைகள், அலைச்சல், மன நிம்மதியை வந்து கெடுக்கிற மாதிரியான சூழ்நிலை இதெல்லாம் வந்து ஏற்படலாம். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் வந்து பொறுமையாகவே இருங்க. இதெல்லாம் வந்து அக்டோபர் 7 வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை வந்து கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். குருவோட பார்வை மட்டும் கிடையாது, பெரியவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு வந்து கிடைக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் வந்து பொறுமையாகவே இருந்துக்கோங்க. நிறைய ஆன்மீக வழிபாடுகள் செய்யுங்க. இந்த டைமில் நீங்கள் ஆன்மீக ரீதியாக நம்பிக்கை வைத்து ஒரு சில விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எது இருந்தாலும் எல்லாமே உங்களை விட்டு விலகி போயிடும். மேலும் இந்த காலகட்டங்களில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ர இயக்கத்திலே தான் இருக்கிறாரு. அவரோட பார்த்தீங்கன்னா ராகு பகவானும் சேர்ந்து இப்போ இருக்க போகிறாரு. சப்தமஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் இணைந்து வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த சர்ப கிரகங்களுடைய ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் இருக்குது. சனி பகவானும் ஏழரை சனியாகத்தான் இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் மனக்குழப்பம் எல்லாம் இருக்கும். எதையுமே வந்து திட்டமிட்டு செய்ய முடியாது. சொல்லப்போனால் கடன் சுமை அப்படின்றது உங்களுக்கு கூடிக்கிட்டே தான் போகுமே தவிர எந்த வகையிலுமே வந்து குறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. இது வரைக்கும் அப்படி தான் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் கடுமையான உழைப்புகளை கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழிலும் அப்படிதாங்க, வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தவே முடியாது உங்களால். அந்த மாதிரியான தொழில் தான் வந்து இருக்குது. மன வருத்தமும் அதிகமாயிட்டே இருக்கும். வருமானத்தில் பற்றாக்குறை அப்படின்றதும் அதிகமாகவே இருக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு இனம் புரியாத கவலை உங்கள் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். என்னதான் நீங்கள் நாலு நாலு பேரோட பேசலாம், பழகலாம், சிரிக்கலாம், ஆனாலுமே கூட உங்கள் மனசில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு இனம் புரியாத கவலை வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை வந்து யாராலையும் வந்து தடுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் கும்பராசினியர்கள் இப்போ வந்து அனுபவிச்சுட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் புதன் வேற உங்களுடைய ராசிக்கு வந்து வரப்போகிறாரு. ஸோ துலா ராசிக்கு புதன் வந்து போகக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்கள் ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அவர் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நேரம், நல்ல நேரம் தான். அதாவது புதன் உங்கள் ராசிக்கு வந்ததுக்கு அப்புறமா எப்படி இருக்கும்னா உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் எல்லாம் வந்துடும். பிள்ளைங்க வழியிலையும் உங்களுக்கு பெருமை கிடைக்கும். நிறைய தகவல்கள் உங்கள் பிள்ளைங்க இதை செஞ்சுருக்காங்க, இவ்வளோ சாதிச்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் கேட்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்கள் பிள்ளைங்க வந்து செய்வாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய எதிர்கால கனவுகளை நீங்கள் நனவாக்குறதுக்கு எந்த முயற்சிகளை வேணாலும் இப்போ இறங்கலாம். ஸோ அவங்களுக்காக நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். அது வந்து வெற்றியை மட்டும்தான் வந்து கொடுக்கும். அதே போல் பொது நலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு செல்வாக்கு அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச பதவிகள் கிடைக்கும். நீங்கள் என்ன தொழில் செய்யணும், என்ன தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுவும் வந்து தொடங்கலாம். புதுசாக எதுவும் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட அதுக்குரிய திட்டங்களை எல்லாம் நீங்கள் நிறைவேற்றுங்க. புனித பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக கும்பராசி நேயர்கள் யாராவது இந்த காலகட்டங்களில் புனித பயணங்கள் மேற்கொண்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கிரகம் உங்களுக்கு அப்படித்தான் இருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய அதிசார ஒரு நிகழ்வானது நிகழப்போகுது. அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அப்புறமா இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா அங்கு குரு பகவான் போய் உச்சம் பெற்று அமர போகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு 6வது இடத்துக்கு வரும் பொழுது எதிரிகளுடைய பலம் பார்த்தீங்கன்னா அதிகமாகும். இந்த நேரத்தில் வீண் விரயங்கள் வந்து அதிகமாகும். வீணாக வம்பு வழக்குகள்லாம் வீடு தேடி வரும். உத்தியோகத்திலையும் நிறைய மாற்றம் வந்து இருக்கும். உங்களுடைய விஷயங்கள், அதாவது வியாபாரத்தில் போட்டிகள் அதிகமாக இருக்கும். குருவினுடைய பார்வை உங்களுக்கு பலமாக கிடைச்சிது அப்படின்னா ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். இருந்தாலுமே ஏழரைச்சனியும் வந்து நடைபெற்றுருக்கு. ஸோ அதை வந்து மறந்துடாதீங்க. அதனால் புதுசாக எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலுமே அதை தொடங்குறதுக்கு முன்னாடி அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனைகளை வந்து கேளுங்க. அதை பற்றின நாலேஜை நீங்கள் வளர்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நல்லது. நீண்ட நாட்களும் நடைபெறாமல் இருக்கக்கூடிய காரியங்களை கூட இப்போ நீங்கள் வந்து செய்வீங்க. உத்தியோகத்தில் நிறைய மாற்றங்கள் வந்து உறுதியாக உங்களுக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போய் வழிபாடு செய்துட்டு வரணும் அப்படின்னு உங்களுடைய ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய எண்ணங்கள் பார்த்திங்கன்னா இப்போ நிறைவேறும். பொதுவாக குரு வழிபாடு இந்த காலத்தில் நீங்கள் செய்யுங்க. குருவினுடைய ஸ்தலத்துக்கு எங்கேயாவது போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டங்களில் சனி பகவானும் பார்த்திங்கன்னா வக்ரமாக தான் இருக்கிறாரு. ஸோ சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லது கிடையாது. பிரச்சனைகள் வந்து இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை வேற இருக்குது. அதனால் பெருசான பாதிப்புகளிலிருந்து நீங்கள் தப்பிச்சிடுவீங்க. சனி பகவான் என்னதான் உங்களுக்கு ஆபத்துக்கள் கொடுத்தாலுமே கூட குரு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொடக்டிவாக இருக்கிறாரு. அதனால் நீங்கள் பெருசாக வந்து கவலைப்படாதீங்க. அவர் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் உங்களை வந்து காப்பாற்றி தள்ளி விட்டுருவார் அதிலிருந்து. அது மட்டும் இல்லாமல் குருவோட பார்வை இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் தைரியமாக இருக்கலாம், பயப்படாதீங்க. சொல்லப்போனால் வருமானம் திருப்திகரமாக தான் இருக்கும். வியாபாரம், தொழில் இதெல்லாம் வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா சூப்பராக வந்து டெவலப் ஆகும். சூடு பிடிக்க ஆரம்பிக்கும், பரபரன்னு நடக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் குரு வந்து அதிசார பயிற்சி ஆகக்கூடிய அந்த ஒரு நேரத்துக்கு பிறகு மகிழ்ச்சி, நிம்மதி இது எல்லாமே வந்து உங்களுக்கு குறையும். குருவுடைய அதிசாரம் வந்து நடக்க ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஆனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் பாதிப்புகளும் குறையணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கும்பராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வழிபாட்டை நீங்கள் முறையாக வந்து எடுத்துக்கணும். சனி பகவானை நீங்கள் எந்த அளவுக்கு வழிபாடுகள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்களானது நடக்கும். பொதுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பழைய பிரச்சனைகள் இப்போ மீண்டும் வரும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் வியாபாரம், தொழில் இதெல்லாம் செய்கிறவங்களுக்கு வரவும் செலவும் சமமாகவே இருக்கும். பெருசாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபம் அப்படின்றது இருக்காது. இருந்தாலும் ஓரளவுக்கு மீடியமாக வந்து கொண்டு போவீங்க, பிரச்சனைகள் இல்லாமல். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அப்படிதாங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல சந்தர்ப்பங்கள் வரும், அதெல்லாம் பயன்படுத்துங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் பார்த்தீங்கன்னா படிப்பில் நல்ல ஒரு உயர்வானது கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருந்தது அப்படின்னா கூட எல்லாம் வந்து விலகி போயிடும். கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள் எல்லாருமே அதற்குரிய முயற்சிகளை இப்போ நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா அந்த முயற்சிகள் கைகூடி வரும். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரியே கும்பராசிக்காரங்க தொடர்ந்து சனீஸ்வர பகவான வழிபாடுகள் செய்யுங்க. சனிக்கிழமைகளில் எள் தீபம் போடுறது, ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்கிறது, இல்லைனா ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்காக நீங்கள் உதவி செய்கிறது, இது மாதிரியான விஷயங்களை செய்தீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வகையான நன்மைகளும் வந்து நடைபெற ஆரம்பிக்கும்.
இந்த காலகட்டங்களில் இந்த விஷயங்களில் உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை முறைப்படி வந்து செய்யுங்க. நல்ல மாற்றம் கிடைக்கும். உறுதியாக நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை போல் இன்னும் கூடுதலான தகவல்களை எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இது போன்ற எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.